Friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் உவமையால் விளக்கப்பெறும் பொருள் இந்த டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத வீடியோ எண்டில் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதாவது எந்த டைப்பில் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வருது அப்படின்றது உங்களுக்கும் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ரெண்டு கொஸ்டினாவது இந்த டாப்பிக்லேருந்து கம்பல்சரி கேட்பாங்க, மாற்றி கேட்பாங்க. ஒன்று உவமை கொடுத்து பொருள் என்னன்னு கேட்பாங்க, இல்லை பொருள் கொடுத்து அதுக்கான உவமை என்னன்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ லாஸ்ட்டில் வீடியோ எண்டில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்குது, அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம top 7 tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்குரிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 19. சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்சுக்கு டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைம் டேபிளுக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். பிப்ரவரி 19க்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 4 மாதம் தான் இருக்குது. ஸோ படித்து முடிக்கணும், ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். உவமையால் விளக்கப்பெறும் பொருட்கள். பாம்பும் கீரியும் போல. இந்த உவமை வந்து எதை உணர்த்துதுன்னா பகையை வந்து உணர்த்துது. சரிங்களா? பாம்பும் கீரியும் அப்படின்னாலே பகையை வந்து உணர்த்துது. உள்ளங்கை நெல்லிக்காய் போல. இது வந்து எந்த உவமை வந்து உணர்த்துதான்? தெளிவை வந்து உணர்த்துது. உள்ளங்கையில் வந்து எந்த ஒரு பொருள் வச்சாலும் அது நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து தெளிவை வந்து உணர்த்துது. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இலவு காத்த கிளி போல அப்படின்றது வந்து ஏமாற்றம். சரிங்களா? ஏமாற்றத்தை வந்து உணர்த்துது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இந்த உவமை வந்து பொறுமையை வந்து உணர்த்துது. திருக்குறள் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ நிலம் வந்து தோண்ட தோண்ட பொறுத்து கொள்ளும். ஸோ அதுதான் இப்போ இந்த இடத்துல வந்து பொறுமை அப்படின்ற உவமை வந்து வந்திருக்கு. அஞ்சாவது மலரும் மனமும் போல. இந்த உவமை வந்து இணைந்திருத்தல் பற்றி உணர்த்துது. மலரும் மனமும் அப்படின்றது வந்து மலர் இருந்தால் மனமும் இருக்கும், ரெண்டுமே சேர்ந்து இருக்கும். அதனால இது இணைந்திருத்தல் அப்படின்ற உவமை வந்து உணர்த்துது. பசுமரத்தாணி போல அப்படின்றது எளிதில் புரிந்து கொள்ளுதல் என்ற உவமை வந்து உணர்த்துது. இப்போ பசுமரத்தில் வந்து ஒரு ஆணி அரைஞ்சோன்னா அது ஈஸியாக வந்து நம்ம பதிச்சிட முடியும். ஸோ அங்கே இடத்துல என்னென்னா படிக்கும்போது மாணவர்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த பசுமரத்தாணி போல என்ற உவமை வந்து பயன்படுத்துது. அப்போ அதுக்குரிய மீனிங் என்னென்னா எளிதில் புரிந்து கொள்ளுதல். குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்றது வெளிப்படையாக பரவுதல். ஸோ இந்த எக்ஸாம்பிளையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல இதையும் வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. குன்றின் மேலிட்ட விளக்கு அப்படின்னா ஒரு குன்றின் மேலே விளக்கு பொருத்துனாங்கன்னா ஸோ அது ஃபுல்லாகவே வந்து நெருப்பு வச்சாங்க ஃபுல்லாக பரவுற மாதிரி தான் இருக்கும். அது வெளிப்படையாக பரவுதல்.
சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல அப்படின்றதுக்கு இனிமை இனிமை சேர்த்தல். இந்த லைன் வந்து வாசிக்கும் போதே நமக்கு தெரியும். இதுக்குரிய உவமை வந்து இனிமைக்கு இனிமை சேர்த்தல். கடலில் கரைந்த பெருங்காயம் போல வீணாதல், பயனற்று போதல். கடலில் எந்த பொருள் போட்டாலும் அது வந்து நிறைய தண்ணி இருக்கிறதால வீணாக போயிடும். ஸோ அது இங்கே வந்து வீணாய் போகுதல் அந்த உவமையை வந்து சொல்லுது. அடுத்தது பூவுடன் சேர்ந்த நாரும் மணப்பது போல அப்படின்றது வந்து நல்லவர் நட்பை வந்து உணர்த்துது. மலரும் மனமும்னா இணைந்திருத்தல். பூவுடன் நார் என்ற போது நல்லவரினுடைய நட்பு. காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் அப்படின்றது வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கிற உவமை வந்து சொல்லுது. சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் அப்படின்றத ஊக்கப்படுத்துதல் பற்றி சொல்லுது. ஒரு விளக்கு அதுவாக எரிஞ்சாலும் மேலும் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரு தூண்டுதல் வேணும். அப்போ இந்த இடத்துல வந்து ஊக்கப்படுத்துதல், மோட்டிவேஷனை பற்றி சொல்கிறாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், இது வந்து வெளிப்பாடு பற்றி சொல்கிறது உவமை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற உவமை வந்து பேராசை பற்றி சொல்லுது. சுவரை வைத்து தான் சித்திரம் வரைய முடியும் என்பது அடிப்படை. எதுவும் எந்த ஒரு செயலுக்குமே அடிப்படையான செயல் ஒன்று இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து அடிப்படை அப்படின்ற உவமை வந்து வந்திருக்கு. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும், அதுக்குரிய உவமை என்னன்னா தக்க தருணத்தை வந்து எதிர்பார்த்தல். ஸோ அதாவது ஒரு பகைவரை நம்ம வெல்லணும்னா அதுக்கேற்ற சூழ்நிலையை எதிர்பார்த்து இருக்கணும். அதான் இந்த கதையில் வந்து கூகை காக்கை அந்த ஸ்டோரி இருக்கும். ஸோ அந்த லைனில் பகல் வெல்லும் கூகையை காக்கை அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதில் தக்க தருணத்திற்காக காத்திருத்தல் பற்றி சொல்லுது. அனலிடப்பட்ட புழுவை போல அப்படின்றது துன்பத்தை வந்து சொல்லுது. இரும்பை கண்ட காந்தம் போல அப்படின்றது ஈர்ப்பு, கவர்ச்சி பற்றி சொல்லுது. வேலியே பயிரை மேய்ந்தார் போல அப்படின்றது நம்பிக்கை துரோகம் என்ற உவமையில் வருது. முதலை கண்ணீர் அப்படின்றது பொய் அழுகை. ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. எடுப்பார் கைப்பிள்ளை என்ற உவமை தன் சிந்தனை இன்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். இதான் எடுப்பார் கைப்பிள்ளை என்ற உவமை உணர்த்தும் பொருள். மழைக்கானா பயிர் போல என்பது வாடியிருத்தல் அல்லது சோகத்தை வந்து சொல்லுது. வாழையடி வாழையாக என்ற உவமை குறிக்கும் பொருள் பரம்பரை பரம்பரையாக. கயிறு திரித்தல் என்ற உவமை குறிக்கும் பொருள் வந்து பொய் கூறுதல். பாம்பின் கால் பாம்பறியும் என்ற உவமை கற்றவரை கற்றவரே அறிவர் என்ற பொருளை வந்து சொல்லுது. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் என்ற உவமை வந்து முயற்சிக்கு ஏற்ற பலன்.
இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்றது தவிப்பு பற்றி சொல்லுது. ஸோ ரெண்டு தலை இருந்து இந்த சைடு போகிறதா அந்த சைடு போகிறதாலும் தவிக்குள்ள. ஸோ அந்த உவமை இந்த பொருள் வந்தது. உவமை உணர்த்தும் பொருள் வந்து தவிப்பு. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல என்ற பழமை உவமை வந்து நிறைவேறாத ஆசை பற்றி சொல்லுது. நுணலும் தன் வாயால் கெடும், இது தனக்கான துன்பத்தை தானே தேடுதல் என்ற உவமையை வந்து உணர்த்துது. சூடுபட்ட பூனை போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் எச்சரிக்கை கொள்தல். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாதது போல என்ற உவமை வாய்ப்பு நழுவுதல் பற்றி சொல்லுது. தாமரை இலை தண்ணீர் போல என்ற உவமை பற்றற்ற நிலை. தாமரை இலையில தண்ணீர் பட்டால் அது இலை தனியாக இருக்கும், தண்ணி தனியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல எதுலேயுமே வந்து ஒரு ஒட்டாத பற்று இல்லாத அந்த நிலையை வந்து சொல்லுது. குன்றேறிய யானை கண்டற்றால் வந்து பாதுகாப்பு. கிணற்று தவளை போல என்பது அறியாமையை வந்து சொல்லுது. இடியோசை கேட்ட நாகம் போல் என்ற உவமை அஞ்சுதல் பற்றி சொல்லுது. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்ற உவமை பாசத்தை பற்றி சொல்லுது. தொட்டனை தூறும் மணற்கேணி போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் ஆற்றல் பெருகுதல். சூரியனை கண்ட பனி போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் விலகுதல். உடுக்கை இழந்தவன் கை போல என்ற உவமை உணர்த்துவது நட்பு. சாதி என்னும் சாக்கடையில் புழு போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் மூடன். நாய் பெற்ற தெங்கம்பழம், நாய் பெற்ற தெங்கம்பழம் எனும் உவமை தானும் அனுபவிக்காமல் பிறருக்கும் கொடுக்காமல் வாழ்தல். நாய் பெற்ற தெங்கம்பழம் என்பது தானும் அனுபவிக்காமல் பிறருக்கும் கொடுக்காமல் வாழ்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல என்ற உவமை தவிப்பு பற்றி சொல்லுது. ஸோ தவிப்பு பற்றி இருதலை கொண்ட எறும்பு நம்ம பார்த்தோம். இஞ்சி தின்ற குரங்கும் இந்த தவிப்பு பற்றி தான் சொல்லுது. தவிப்பை தான் உணர்த்துது, பொருளை உணர்த்துது. திங்களை நாய் குரைத்தற்று என்ற உவமை பயனில்லாத செயல். திங்களை நாய் குரைத்து, நிலாவை பார்த்து நாய் குலைச்சதுன்னா நாய்க்கு தான் வாய் வலிக்கும். ஸோ அது வந்து பயனில்லாத செயலை பற்றி சொல்லுது. இலைமறை காய் போல என்பது மறைப்பொருள். விழலுக்கு இறைத்த நீர் போல என்பது பயனற்றது. இடி இடித்தது போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் அதிகமான சத்தம். எரிகிற நெருப்பில் எண்ணெய் வார்த்தது போல என்ற உவமை உணர்த்துவது வெறுப்பை வளர்த்தல். ஒருமையில் ஆமை போல் என்ற உவமை உணர்த்தும் பொருள் அடக்கம். நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல, தவறான நண்பர்களால் கெடுதல். மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல என்ற உவமை உணர்த்துவது மயங்கு. செவிடன் காதில் ஊதிய சங்கு போல என்ற உவமை உணர்த்துவது பயனின்மை. குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் நாசம், கேடு.
பத்தரை மாற்று தங்கம் போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் பெருமை, மதிப்பு. தாயை கண்டு சேயை போல என்ற பெருமை என்ற உவமை உணர்த்தும் பொருள் அதிக மகிழ்ச்சி. உடலும் உயிரும் போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் ஒற்றுமை மற்றும் நெருக்கம். காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் பாய்ந்தாற் போல் என்ற உவமை உணர்த்தும் பொருள் வேகம். பால் மணம் மாறாத குழந்தை போல என்ற உவமை உணர்த்துவது வெகுளி. கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுகுந்தது போல என்ற உவமை உணர்த்துவது அத்துமீறல். இடி விழுந்த மரம் போல என்ற உவமை உணர்த்துவது வேதனை. கடன்பட்டார் நெஞ்சம் போல என்ற உவமை உணர்த்துவது கலக்கம், வருத்தம். அரை கிணற்றினை தாண்டியவன் போல என்ற உவமை உணர்த்துவது ஆபத்து. அச்சில் வார்த்தாற்போல் என்பது ஒரே சீராக. சிதறிய முத்து போல் என்பது பயனின்மை. இந்த பழம் புளிக்கும் என்பது ஏமாற்றம். இரும்பை கண்ட காந்தம் போல என்னும் உணர்த்தும் பொருள் கவர்ச்சி. உமி குத்தி கை வலித்தது போல என்ற உவமை உணர்த்துவது வீண் செயல். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி என்ற உவமை உணர்த்துவது பொறாமை, தாழ்வு, உயர்வின்மை. நீர்மேல் எழுத்து போல என்ற உவமை உணர்த்துவது நிலையற்றது. அத்திப்பூத்தார் போல என்ற உவமை உணர்த்துவது அரிய செயல். செந்தமிழும் சுவையும் போல என்ற உவமை உணர்த்துவது ஒற்றுமை. அன்றலர்ந்த மலர் போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் புத்துணர்வு. அலை ஓய்ந்த கடல் போல என்பது அமைதி. நான் அருந்த வில் போல என்பது பயனற்றது. சேற்றில் பிறந்த செந்தாமரை என்று உணர்த்தும் பொருள் உயர்வு, மேன்மை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது என்ற உவமை உணர்த்துவது எதிர்பாராத நிகழ்வு. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் ஒற்றுமையின்மை. ஆயிரங்காலத்து பயிர் என்ற உவமை உணர்த்துவது நீண்ட காலத்துக்குரியது. அவலை நினைத்து உரலை இடித்தல் என்ற உவமை உணர்த்துவது எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. அவசர குடுக்கை என்ற உவமை உணர்த்தும் பொருள் எண்ணி துணியாதார். ஆகாய தாமரை என்ற உவமை உணர்த்தும் பொருள் இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல் என்ற உவமை உணர்த்தும் பொருள் சொல்லிக் கொள்ளாமல் செல்லல். தாளம் போடுதல் என்ற உவமை உணர்த்தும் பொருள் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். கானல் நீர் என்பது இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. பஞ்சாய் பறத்தல் என்ற உவமை உணர்த்துவது அலைந்து திரிதல். குட்டிச்சுவர் என்ற உவமை உணர்த்துவது பயனின்றி இருத்தல். கொட்டி அளத்தல் என்ற உவமை உணர்த்துவது மிகுதியாக பேசுதல். ஸோ இது எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றது எக்ஸாம்பிளுக்கு சில கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், அதை வந்து பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். மழைக்கான பயிர் போல என்ற உவமை பொருளை தருக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
ஆப்ஷன் வந்து சோகம், வகை, அழுகை, சிரிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டான ஆன்சர்னா சோகம் தான். ஏன்னா மழை இல்லைன்னா பயிர் வந்து சோகமாக இருக்கும். அப்போ வந்து சோகம் என்ற உவமை தான் வந்து இந்த உவமை பொருள் வந்து தருது. அடுத்தது குன்றேறி யானை போர் கண்டற்றால் உவமை கூறும் பொருள் வந்து பாதுகாப்பு. குன்றின் மேலே இருந்து யானை போர் வந்து நம்ம பார்த்தோன்னா நம்ம எப்படி இருப்போம்? பாதுகாப்பாக இருப்போம். கீழே பார்த்தோம்னா யானை வந்து நம்மளை மிதிச்சிரும். ஸோ இந்த எக்ஸாம்பிள் தான் இந்த குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்ற உவமைக்குரிய பொருள் அர்த்தம். அடுத்தது அத்தி பூத்தார் போல என்ற உவமை கூறும் பொருள் வந்து அரிய நிகழ்வு. அத்தி பூ வந்து எப்பயாவது ஒருக்க தான் வந்து பூக்கும். ஸோ அது வந்து அந்த அத்தி பூத்தா ரொம்ப ரேராக இருக்கிறத வந்து நம்ம எப்படி சொன்னால் அரிய நிகழ்வு அப்படின்னு வந்து சொல்லுவோம். மலரும் மனமும் போல அப்படின்றது ஒற்றுமை, இணைந்திருத்தல், ஒற்றுமையை பற்றி சொல்லுது. திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது. அது இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் குடத்துள் இட்ட விளக்கு போல அப்படின்றது யாருக்குமே தெரியாது, பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பசுமரத்தாணி போல அப்படின்றது ஈஸியாக வந்து புரியும். இந்த மீனிங்கும் தப்பு, இந்த மீனிங்கும் தப்பு. கண்ணை இமை காப்பது போல என்பதும் தவறு. சரியான பதில் உள்ளங்கை நெல்லிக்கனி போல. திருவள்ளுவரின் புகழ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அதுக்கு சரியான உவமை எதுனா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு எக்ஸாமில் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். எலியும் பூனையும் போல, இது வந்து வேற்றுமை வந்து குறிக்கும். எப்பவுமே சண்டையிட்டுட்டே இருக்கும். ஸோ வேற்றுமையை வந்து குறிக்குது. பாம்பு, கீரி, எலி, பூனை இது எல்லாமே வந்தால் வேற்றுமை. இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் வந்து ஏமாற்றம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்த பசுமரத்தாணி போல அப்படின்றது எளிதில் மனதில் பதிதல். மலைக்கான பயிர் போல ரிப்பீட் ஆகுது, ரெண்டாவது தடவை பார்க்குறோம். சோகம். குன்றேறி யானை போர் பாதுகாப்பு பற்றி சொல்லுது. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து உவமை உணர்த்தும் பொருள் பற்றி பார்த்தோம். இது வந்து உங்களுக்கு பார்க்க வந்து ஈஸியாக இருந்தாலும் இதில் வந்து கொஸ்டின் கேட்கும்போது கண்டிப்பாக ஆப்ஷன் பார்த்து கன்ஃபியூஸ் ஆவீங்க. அதனால் 1 அல்லது 2 or 3 times வந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக கேட்டிங்கனாலே உங்களுக்கு இது வந்து மெமரி ஆயிரும். படிக்கணும்னு இல்லை, கேட்டாலே போதும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க பிப்ரவரி 19ஆம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.